மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழு. கட்டுப்பணம் செலுத்திய ரணில் விக்ரமசிங்க. ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் விவகாரம். நீதிமன்றத்தின் உத்தரவினை நிராகரித்த பிரதமர் தினேஷ் குணவர்தன. tamil பொது வேட்பாளரை நிராகரிக்குமாறு tamil தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலினால் எந்த பயனுமில்லை என கருத்து. இந்தியாவை யார் சீர்குலைத்தாலும் அடக்கி ஒடுக்கப்படுவர், நரேந்திர மோடி எச்சரிக்கை. பாகிஸ்தான் பாடம் கற்கவில்லை எனவும் தெரிவிப்பு. பிரான்சில் அதிவேக தொடருந்து தடங்களை குறிவைத்து நாசவேலை. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் சதி.
இனி விரிவான செய்திகள். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் வேட்புமனுக்கள் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இன்று காலை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியுடன் முடிவடைவதனால் அவரின் பதவிக்காலம் முடிவுறுவதற்கு முன்னரான ஒரு மாதத்திற்கு குறையாத மற்றும் இரண்டு மாதங்களுக்கு மேற்படாததுமான காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் இரண்டாம் பிரிவின் ஊடாக தேர்தல் ஆணைக்குழுவுக்குரிய சட்டத்திற்கமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வேட்பு மனுக்கள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜகிரிய சரண மாவட்டத்தில் அமைந்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை வைப்பிலிடுவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலையும் தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை சனி ஞாயிறு தவிர்ந்த ஏனைய நாட்களில் காலை எட்டு முப்பது முதல் மாலை நான்கு பதினைந்து வரை கட்டுப்பணத்தை வைப்பிலிட முடியும் என கூறப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியால் பரிந்துரைக்கப்படும் வேட்பாளராக இருக்கும் ஒருவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும். வேட்பாளர் வேறொரு அரசியல் கட்சியால் அல்லது வாக்காளரால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளராக காணப்படும் பட்சத்தில் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் அதிகாரத்தின் கீழ் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிடும் வகையில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இன்று அறிவிக்கப்பட்ட நிலையில் கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்டு பெரேரா தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் இன்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பாக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரத்ன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்காக கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனால் கொழும்பு அரசியலில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுவதுடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் தமது கட்சியின் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தேர்தலுக்கான திகதி இன்று அறிவிக்கப்பட்டதன் காரணமாக பொதுஜன பெரமுன தமது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் அறிவிக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் திங்கட்கிழமை தமது வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் பொதுஜன பெரமுன அறிவிக்க உள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினம் இந்த விவகாரம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பசில் ராஜபக்ஷ ஆகியோர் ஈடுபட உள்ளதாக தெரிய வருகின்றது. இதனையடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமை இடம்பெறும் கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் வேட்பாளர் தெரிவு குறித்த தீர்மானம் வெளியிடப்படும் என்று கட்சி தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜெயவீர ஆகியோர் களமிறங்குவது உறுதியாகியுள்ளது. அத்துடன் தொழிலதிபர் தம்மிக பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜானக ரட்நாயக்க மற்றும் மிகிந்தலை ராஜமகா விகாரையின் விகாராதிபதி தம்மரத்ன தேரர் ஆகியோரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு கிழக்கினை பிரதிநிதித்துவப்படுத்தி tamil மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் ஒருவரும் போட்டியிட உள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் என்ற தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பை வரவேற்பதாக ஸ்ரீலங்காவிற்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நீண்டகால ஜனநாயகத்துக்கான அர்ப்பணிப்பை ஜனாதிபதி தேர்தல் உறுதிப்படுத்துகின்றது என ஸ்ரீலங்காவிற்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் தாங்கள் எதிர்காலத்தில் தீர்மானிக்கும் வகையில் அவர்களை வலுப்படுத்தவும் நீதியான சுதந்திரமான தேர்தலை எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என இன்று உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையிலேயே தேசிய மக்கள் சக்தி குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலின் போது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போதும் இடம்பெறும் ஊழல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி தேர்தல் கண்காணிப்பு நிலையம் ஒன்றை அமைத்துள்ளது. ஸ்ரீலங்காவின் ஓய்வு பெற்ற காவல்துறையினர் மற்றும் அமைச்சர்களை உள்ளடக்கிய எட்டு பேர் கொண்ட குழுவினரால் இந்த நிலையத்தின் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இலங்கையில் உள்ள இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்படும் தேர்தல் தொடர்பான தவறான நடவடிக்கைகள் குறித்து இந்த நிலையம் ஆராயும் என தேர்தல் கண்காணிப்பு நிலையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காமினி நவரத்ன தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்களிக்கும் உரிமை பாதுகாக்கப்பட்டு சுதந்திரமான முறையில் இலங்கையில் தேர்தல் நடைபெறுவதை குறித்த நிலையம் உறுதிப்படுத்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த தேர்தல் கண்காணிப்பு நிலையம் சுயாதீனமாக செயல்படும் எனவும் அவர் மேலும் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்கள் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் tamil பொது வேட்பாளர் விடயத்தினை முற்றாக புறக்கணிப்பதனூடாக மாத்திரமே சிங்கள தேசத்திற்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை எடுத்துச் செல்ல முடியும் என tamil தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட செயலாளர் சி வி பிரகாஷ் குறிப்பிட்டுள்ளார். tamil மன்னிக்கவும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பின்னர் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலானது tamil மக்களுக்கானது அல்ல எனவும் சிங்கள தேசத்துக்குரியது எனவும் தெற்கில் உள்ள அரசியல்வாதிகள் எவரும் tamil மக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுத்தரப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். tamil தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட கட்சி காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பிற்பாடு ஜனாதிபதி தேர்தல் என்பது tamil மக்களுக்குரியது அல்ல. அது சிங்கள தேசத்தினுடைய ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தல். அந்த தேர்தலை tamil மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பது விடுதலை புலிகளுக்கு பிற்பாடு tamil தேசிய மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தல்களையும் அதனை பின்பற்றி வருகின்றது. அதற்கான பிரதான காரணம், தெற்கில் இருக்கின்ற எந்த தலைவர்களும் tamil மக்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பில் ஒரு நேர்மையாக செயற்படுவதில்லை. தொடர்ச்சியாக சிங்கள மக்களிடம் வாக்குகளை பெறுவதற்காக வடக்கில் இனவாதத்தை விதைத்துக் கொண்டு தெற்கில் சிங்கள மக்களை திருப்திப்படுத்தி வாக்குகளை பெற்று வடக்கு கிழக்கில் tamil மக்களுக்கு ஒரு நீதியை தர முடியாது. பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பிலும் tamil மக்கள் மத்தியில் மிக தீவிரமாக அந்த விடயம் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த பொது வேட்பாளர் என்பதும் வந்து tamil மக்கள் தாங்களாகவே விரும்பி இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை ஏற்கின்ற அல்லது ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை உரிய ஜனாதிபதியை ஏற்று நாங்களும் இந்த எங்களுடைய அரசியல் தீர்வுகளை எல்லாத்தையும் கைவிட்டு சிங்கள மக்களுடன் சிங்கள தலைவர்களை தேர்ந்தெடுப்பதில் பங்காளிகளாகிறோம் என்ற ஒரு நிலைப்பாட்டை காட்டுவதற்காகவும், இரண்டாவது இருப்பு வாக்கை தெற்கினுடைய ஒரு தலைவருக்கு பெற்றுக் கொடுப்பதற்காகவும் தான் இந்த இருப்பு பொது வேட்பாளர் விவகாரம் வந்து tamil மக்கள் மத்தியிலே ஒரு சூடு பிடிக்கப்பட வைக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதன் பின்னணியில் சர்வதேசங்கள் இருக்கின்றது. இந்தியா, பிரதானமாக இந்தியா இதுல மிக தீவிரமாக ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இரண்டாவது இருப்பு வாக்கை ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை திட்டங்கள் மறைமுகமாக tamil மக்கள் மத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சதி செயல்களை வந்து tamil மக்கள் புரிந்து கொண்டு இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தையும் முற்றுமுழுதாக புறக்கணிக்க வேண்டும். tamil மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதனால் மாத்திரம்தான் வந்து சிங்கள தலைவர்களுக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்ல முடியும். tamil மக்களுடைய அரசியல் தீர்வுகளை, அரசியல் அபிலாஷைகளை நிவர்த்தி செய்யாமல் எந்த சிங்கள தலைவரும் tamil மக்களுடைய வாக்குகளை பெற முடியாது என்கின்ற ஒரு கருத்தை இந்த தேர்தல் மூலமாக tamil மக்கள் பகிரங்கப்படுத்த வேண்டும்.
ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அறிவித்துள்ளார். இதனால் காவல்துறை மா அதிபர் பதவி வெற்றிடமில்லை என நாடாளுமன்றில் இன்று விசேட உரையாற்றிய போதே அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உயர் நீதிமன்ற தடை உத்தரவினால் காவல்துறை மா அதிபர் பதவி வெற்றிடமாகவில்லை என்றும் இதனால் பதில் காவல்துறை மா அதிபரை ஜனாதிபதியால் நியமிக்க முடியாது என்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன கூறினார். ஜனாதிபதி தேர்தல் தேதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ள நிலையில் பதில் காவல்துறை மா அதிபரை நியமிக்க எந்த ஏற்பாடும் இல்லை என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய காவல்துறை மா அதிபரை தொடர்ந்தும் காவல்துறை மா அதிபராக பதவி வகிக்கின்றார் எனவும் பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் தான் அரசியலமைப்பு சபைக்கு பொறுப்பு என்றும் வேறு யாரும் அதற்கு வியாக்கியானம் கொடுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சபையின் செயற்பாடுகளை கேள்விக்குட்படுத்த முடியாதென்றும் நீதிமன்றமும் அதனை செய்ய முடியாதென்றும் கூறினார். இதனால் காவல்துறை பொலிஸ்மா அதிபர் மீதான உயர் நீதிமன்றத்தின் இடைக்கால தடை செல்லுபடியாகாதென அவர் மேலும் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாடானது நிறைவேற்று அதிகாரத்திற்கும் நீதித்துறைக்கும் இடையில் மோதல் நிலையை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பதில் காவல்துறை மா அதிபரை நியமிக்க முடியாது என ஆளும் கட்சி உறுப்பினர்கள் வாதிட்டதை தொடர்ந்து புதிய காவல்துறை மா அதிபரை நியமிக்குமாறு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதனால் நாடாளுமன்றில் குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது.
கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்ட அறிக்கையை நிராகரிப்பதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கனேடிய பிரதமரின் தீர்மானமானது இரு நாடுகளினதும் நல்லிணக்கத்துக்கு எதிராக அமைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்பதை கனடா தொடர்ந்தும் வலியுறுத்தும் என அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்தார். கருப்பு ஜூலையின் நாற்பத்தி ஓராவது வருடத்தை முன்னிட்டு ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இலங்கையின் போரின் போது இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக கனேடிய பிரதமர் தெரிவித்த கருத்தை நிராகரிப்பதாக ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கனடா பிரதமரின் இந்த அறிவிப்பு இரு நாடுகளினதும் ஒற்றுமை மற்றும் இன நல்லிணக்கத்திற்கு உகந்ததல்ல என்றும் ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்ட வலிகாமம் வடக்கு பிரதேசத்தின் தையிட்டி, மயிலிட்டி பகுதிகளில் சட்டவிரோதமாக மண்ணகழ்வு செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் காங்கேசன்துறை தொகுதி அமைப்பாளர் பிரபாகரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த பகுதிகளில் சட்டவிரோதமான அளவுக்கு அதிகமான மண்ணை அகழ்ந்த குற்றச்சாட்டில் அரசு அதிகாரிகள் குற்றவாளியாக உறுதிப்படுத்தப்பட்டும் இதுவரை சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உண்மையாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இடங்கள் விடுவிக்கப்பட்ட இடங்களில் நிறைய தவறான விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் முழுமையாக இந்த இடத்துல விடுவிக்கப்பட்ட இடத்துல உள்ள மக்கள், அதாவது வெளிநாட்டில் உரியவர்கள்ன்ற காணியை துப்புரவு செய்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல உள்ள மண்ணை அள்ளி மண் வெளியில் போய் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பிரதேச சபைக்குரிய ரோட்டில் இராணுவத்தினரால் அடிக்கப்பட்ட பண்ட் மண்ணுகளை முன்னாள் தவிசாளர் சோவண்ணா சுகிர்தன் சொன்னதுன்னு சொல்லி ஒரு பகுதி ஏற்றி அந்த மண் விடயம் சம்பந்தமாக உடனடியாக பிரதேச செயலகத்துக்கு அறிவித்து பிரதேச சபைக்கு அறிவித்து வாகனங்கள் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு, ஆனால் அந்த வாகனங்கள் போலீசார் கொண்டு சென்று வழக்கு தாக்கல் செய்யாமல் அந்த வாகனங்களை வெளியிலே விட்டிருக்கிறார்கள். அப்படியானால் இங்கு இந்த குற்றச் செயல்கள் நடைபெறுவதற்கு யார் உடந்தையாக இருக்கிறார் என்று உங்களுக்கே விளங்கும். அதாவது இதற்கு முன்னம் வரத்தல விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரத்தல விழா குளமண் வெட்டி அள்ளப்பட்டு முன்னூறு டிப்பருக்கு மேல் அள்ளப்பட்டு ஜனாதிபதி ஆணைக்குழுவால் ஆணைக்குழுவால் அந்த விசாரணை நடைபெற்று அந்த முன்னாள் தவிசாளரும் பிரதேச செயலாளரும் குற்றவாளி என்று உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த குற்றவாளி என்று உறுதிப்படுத்தப்பட்டு ஆளுநர் அவர்களால் அந்த நான் அவர் ஆளுநரை சந்தித்த போது, தற்போது இருக்கும் ஆளுநரை சந்தித்த போது தான் இந்த வழக்கை சட்டம் அதிபரூடாக இந்த வழக்கை முன்னெடுத்து கொண்டு போக போகிறேன், ஆகையால் கொஞ்ச நாள் பொறுங்க, நான் அதை செய்கிறேன் என்று சொன்னார். ஆனால் இன்று வரையும் அந்த வழக்கு மூடி மறைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மக்களுடைய சொத்து. அதாவது முந்நூறு டிப்பர் நான் தடுக்காவிட்டால் இது ஆயிரம் டிப்பருக்கு மேலே போயிருக்கும். அதற்கு பிறகு ஜனாதிபதிக்கு அடித்து ஜனாதிபதி இந்த கடந்த மாதம் அதாவது நாலு ஆறு இருபத்தி நாலில் திருப்பி ரிப்ளை கேட்டதுக்கு அரைச்ச மாவை அரைக்கிற மாதிரி திருப்பி இது இல்லை என்று பழைய ரிப்போர்ட்டே கொடுப்படுது. ஆளுநர் அலுவலகத்தில் ஒரு நீதியரசர் கொண்ட குழாமுக்கு அமைய குழாமும் தான் இந்த விசாரணை நடத்தி இவர்கள் குற்றவாளி என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இப்படியான களவுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கு மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஒவ்வொரு துறையினரும் தங்களுடைய தங்களுக்குரிய வேலைகளை இங்கு செய்யவில்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது.
தனியார் சொகுசு பேருந்து ஒன்று புத்தளம் காக்கா பள்ளிய வீதியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நேரம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்து தனியார் சொகுசு பேருந்தொன்று புத்தளம் காக்கா பள்ளிய பாதையில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் பேருந்தில் பயணித்தவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. எனினும் எரிபொருள் நிரப்பும் இயந்திரத்தின் மேற்பகுதியும் பேருந்தும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் விபத்து தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் யாழ்ப்பாணம் மானிப்பாய் கட்டுடை சந்தியில் வேனொன்று உந்துருளி மீது மோதியதில் பெண்ணொருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சங்கானையைச் சேர்ந்து நாற்பத்தி மூன்று வயதான முகுந்தன் அஜதா என்ற மூன்று பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உந்துருளியில் பயணித்து அவரது மகள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் இருவர் தப்பியோடியுள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படவுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழு. கட்டுப்பணம் செலுத்திய ரணில் விக்ரமசிங்க. ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் விவகாரம். நீதிமன்றத்தின் உத்தரவினை நிராகரித்த பிரதமர் தினேஷ் குணவர்தன. tamil பொது வேட்பாளரை நிராகரிக்குமாறு tamil தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலினால் எந்த பயனுமில்லை என கருத்து. இந்தியாவை யார் சீர்குலைத்தாலும் அடக்கி ஒடுக்கப்படுவர், நரேந்திர மோடி எச்சரிக்கை. பாகிஸ்தான் பாடம் கற்கவில்லை எனவும் தெரிவிப்பு. பிரான்சில் அதிவேக தொடருந்து தடங்களை குறிவைத்து நாசவேலை. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் சதி.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.